அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆசரா நாளில் செய்யக்கூடிய சர்க்கரை கொழுக்கட்டை தான் இப்போ நான் செய்ய போகிறேன். கொழுக்கட்டையை எவ்வளோ ஈஸியாக சாஃப்டாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவே உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 150 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அரைப்படி பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். மாவு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு, பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், சீனி 3 ஸ்பூன் மிக்சியில் போட்டு 10 ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்து பாதி மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு பவுல் எடுத்து சர்க்கரையை வடிகட்டிக்கலாம். சர்க்கரையில் தூசி எதுவும் இருக்கும், அதனால் வடிகட்டினா தான் சுத்தமாக இருக்கும். இப்போ நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை சேர்த்து மாவில் பிசையணும். அப்போ தான் கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கலாம். இதே மாதிரி நல்லா மாவை பிசைச்சிங்க. மாவு சாஃப்டாக இருந்தால் தான் கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா சர்க்கரையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு எல்லா மாவுலேயும் நல்லா பிசையணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மாவு வந்துருச்சுன்னு. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். இப்போ நான் செய்த மாதிரி நல்லா ரவுண்டு ஷேப்பில் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுங்க. பிடிச்சி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு வந்த பிறகு தட்டு போட்டு துண்டை தண்ணியில் நனைச்சி மேலே தட்டு மேலே ஒரு துண்டு போட்டுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம தட்டில் கொழுக்கட்டையை வச்சுக்கலாம்.
எல்லா கொழுக்கட்டையும் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 20 நிமிஷம் இருக்கட்டும். 20 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கொழுக்கட்டை வெந்திருக்கான்னு. இப்போ பாருங்கள், சூப்பராக கொழுக்கட்டை வெந்திருக்கு. பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் கொழுக்கட்டையை. அவ்வளோதான், ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.